தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. Bihar சட்டப்பேரவை தேர்தல். ஆக்சுவலா பாஜக இந்த தேர்தலில் இந்த காங்கிரஸுக்கு பயங்கரமா போட்டி கொடுப்பாங்கப்பா அப்படின்னு பல பேரை கணிச்சாங்க. ஆனா என்ன தெரியுமா ஆயிடுச்சு, காங்கிரஸை கிட்டத்தட்ட தொடச்சி எரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. பாஜக சம மரண அடியை கொடுத்துருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். பீகார் தேர்தல் இது ஆக்சுவலா என்டிஏ வர்சஸ் இந்தியா கூட்டணி. இந்த ரெண்டு பெரும் கூட்டணிகள் இருக்குல்ல, இதுக்கு நடுவில் நடந்த பெரிய யுத்தம்னே சொல்லலாம். ஏன்னா பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச கையோடு அடுத்து பாஜகவோட முழு கவனமும் எந்த பக்கம் திரும்ப நினைக்கிறீங்க? தமிழ்நாடு பக்கம்தான். அப்பேற்பட்ட ஒரு எலெக்ஷன், மிக முக்கியமான எலெக்ஷன் பீகார் எலெக்ஷனு. இதுல ஒட்டுமொத்தமா இருக்க தொகுதிகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி மூணு. நமக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளா? லாஸ்ட் ரெண்டு டிஜிட் அப்படியே மாத்தி போடுங்க. பீகார்ல இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள். இதுல பெரும்பான்மைக்கு தேவை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு இடங்கள். இதுல காங்கிரஸ் போட்டியிட்ட தொகுதிகள் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? அறுபத்தி ஒண்ணு. பாஜக இருக்குல்ல, அது போட்டியிட்ட தொகுதிகள் பார்த்தீங்கன்னா நூத்தி ஒண்ணு. இருநூத்தி முப்பத்தெட்டு தொகுதிகளில் ஒரு கட்சி போட்டியிடுச்சு தெரியுமா? ஜன் ஸ்வராஜ் கட்சி. வேற யாரதும் இல்ல, பிரசாந்த் கிஷோர் ஞாபகம் இருக்காரா? இந்த கான்டென்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க அவரை மறக்கவே மாட்டீங்க. அவ்வளவு விஷயம் இருக்கு அவரை பத்தி பேசுறதுக்கு. இதுல ஆக்சுவலா அந்த தனிச்சு காங்கிரஸும் பாஜகவும் எவ்வளவு தொகுதிகளை போட்டிட்டாங்கன்னு பாத்துட்டீங்களா? இது கூடவே நீங்க ஒட்டுமொத்தமா அக்குமுலேட் பண்ணிக்கலாம். ஓவரால் கூட்டணி சார்ந்து மற்ற கட்சிகள் எந்த அளவுக்கு தொகுதிகளை போட்டிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு. இதுல பாஜக மெகா வெற்றிங்க பீகார் எலெக்ஷன்ல. ஆக்சுவலா அவங்க கண்டிப்பா நினைச்சிருப்பாங்க வெற்றி கிடைக்கும் அப்படின்ட்டு. ஆனா இந்த அளவுக்கு மேசிவா மேல போவோன்னு அவங்களே நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரியான விக்டரி. தனிப்பெரும் கட்சியா பீகார்ல பாஜக அசத்த ஆரம்பிச்சிருக்கு பயங்கரமா. இதுக்கப்புறம் காங்கிரஸ் அங்க தலை தூக்குறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இந்த முறை நம்பிக்கை வச்சாங்க பல பேரும், காங்கிரஸ் கூட்டணி வர வாய்ப்பு இருக்குப்பான்ட்டு. அதுவும் வாக்குப்பதிவுக்கு பிந்தைய போல்ஸ் இருக்குல்ல, அதுலலாம் லிட்டரலா பல பேரும் சொன்னது இந்த என்டிஏ கூட்டணியை இந்தியா கூட்டணி அடிச்சிரும்பா பாருங்க, கண்டிப்பா ராகுல் காந்தி தலைமையில அங்க பெரிய மாற்றமே வரப்போகுது அது இதுன்னு சொன்னாங்க. ஆனா அது எல்லாமே வெற்று காகித பேச்சா மாறிடுச்சு. ஏன்னா பாஜக அடிச்சடி அப்படி அமைஞ்சிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பீகார் தேர்தல் இருக்குல்ல, அப்போ பாஜக எழுபத்தி நான்கு இடங்கள்ல ஜெயிச்சிருந்துச்சுங்க. ஸோ இதை மனசுல வச்சு காங்கிரஸ் என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருந்தாங்க, அப்ப ஏதோ அப்படி ஜெயிச்சிட்டாங்க, இந்த முறை இதையே பாதியா உடைக்கிறோம் அப்படின்னு தான் நினைச்சு எலெக்ஷன்ல களமிறங்கினாங்க. ஆனா நடந்தது என்ன, முன்னாடி என்னப்பா நாங்க ஜெயிச்சது, இப்ப பேர் அதோட பெருசா ஜெயிக்கிறோன்ற மாதிரி பாஜக சரியான விக்டரியை பதிவு பண்ணிருக்கு இந்த தேர்தலில். இப்ப யானை பலத்தோடு அசுர வெற்றியை பாஜக பீகார்ல பதிவு பண்ணிருக்கு. தேஜஸ்வி இருக்கார்ல, எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு பரிதாபத்துக்குரிய நபர்னா அவர் தான் சொல்லணும். இந்த காங்கிரஸ் கூட்டணியில பார்த்தீங்கன்னா சிஎம் கேண்டிடேட் அவர் தான். ஆனால் அவர் நிலைமையே ரொம்ப மோசம். இப்போ ஒவ்வொரு முன்னிலை தகவல்களாக வந்துகிட்டு இருக்கா, இந்த வாக்கு எண்ணிக்கை போய்கிட்டு இருக்குல்ல, இதை கேட்கும் போதே பரிதாபமா இருக்குங்க. ஏன்பா ஒரு சிஎம் கேண்டிடேட்டுக்கு இந்த நிலைமையா? என்ன ஃபுல்லா லீடு லீடுன்னு இருக்குன்னு பார்த்தா ட்ரையல் ட்ரையல்னு போயிட்டு இருக்கு, பின்னடைவே சந்திச்சுட்டு இருக்காருன்னு இப்படிலாம் நினைக்க வச்சிட்டாருங்க. அந்த அளவுக்கு படு மோசமா அவரோட அரசியல் பயணம்ன்றது பீகார் சார்ந்து இந்த தேர்தல் அரசியல்ல ஒரு ஓரமா ஒதுங்க ஆரம்பிச்சிருச்சு. அவரோட நம்பிக்கை இருந்துச்சு பார்த்தீங்களா, பீகாரான ஆளு அப்படின்ட்டு, அதுக்கு ஒரு பெரிய கரும்புள்ளி விழுந்த மாதிரி தான் இந்த தேர்தல் முடிவு அமைஞ்சிருக்கு. காங்கிரஸ் அவங்க எந்த அளவுக்கு பரிதாபமா போயிட்டாங்க தெரியுமா இந்த எலெக்ஷன்ல. இந்த ஒவைசியோட ஏஐஎம்ஐஎம் கட்சி இருக்குல்ல, கடைசியில் இந்த கட்சியோட மோதல மாதிரி ஆயிடுச்சுங்க. என்னாச்சுன்னா ஐந்து தொகுதிகளில் இந்த ஏஐஎம்ஐஎம் கட்சி இருக்குல்ல, அதுவும் இந்த கட்சி கூட்டணியில வைக்கல, தனிச்சு போட்டிட்டாங்க. இவங்க ஐந்து தொகுதிகளை லீடிங்கு. காங்கிரஸ் எத்தனை தொகுதிகள் லீடிங்னு பார்த்தா அது ஒரு அஞ்சு. பாருங்க, கட்சியில பாஜக கூட காங்கிரஸ் போட்டி போடுன்னு பார்த்தா கட்சியில இங்க வந்து போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அவ்வளவு மோசமாயிடுச்சுங்க. ஸோ எனக்கு இதெல்லாம் பார்க்குறப்ப ஒன்று கிளியர் கட்டாக புரியுது. சரி, பீகார் எலெக்ஷன்ல காங்கிரஸ் நிறைய சீட்ஸை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இதை காரணமாக வச்சு தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி திமுக கிட்ட கொஞ்சம் வெயிட்டாக டிமாண்டை வைப்பாங்க. எங்களுக்கு இவ்வளோ சீட்ஸ்லாம் பத்தாதுங்க, இன்னும் அதிகமாக கொடுங்க, நாங்கள் ஜெயிச்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம் தான் அவங்க கண்டிப்பாக நினச்சிருந்திருப்பாங்க. ஆனால் பீகார் எலெக்ஷனில் அவங்க வாங்கியிருக்க அடி இருக்குல்ல காங்கிரஸ், மரண அடி விழுந்திருக்கு பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் எப்படி திமுக கிட்ட அவங்களால பெருசாக இந்த தொகுதிகள் ஒதுக்கீடை பற்றி அவங்க டிமாண்ட் பண்ண முடியும்? சரியான சிக்கலில் மாட்டிட்டு இருக்காங்களே. ஆனால் இன்னொரு பக்கம் தாவேக்கான்ற ஒரு பார்ட்டி கதவை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இருக்கு, எப்போ வேணாலும் வாங்க, காங்கிரஸ்லாம் வந்தால் சிவப்பு கம்பள வரவேற்பு தான் சொல்லிட்டு. எப்படி இருந்தாலும் காங்கிரஸ் திமுக கிட்ட இந்த தொகுதி சார்ந்த விஷயங்களை கேட்பாங்க, எண்ணிக்கை இன்க்ரீஸ் பண்ண சொல்லி. இங்கே தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அங்கே கேட்க தான் செய்வாங்க. திமுக கடைசியில் இல்லை இல்லை இவ்வளோதான் பெரிய நம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. காங்கிரஸ் ஒரு திடீர் முடிவு எதனா எடுத்தாங்க, அப்போ தமிழ்நாடு அரசியல் களம் இன்னும் பெருசாக சூடு பிடிக்கும். தாவேக்கா கூட காங்கிரஸ்லாம் சேர்ந்துருச்சு, அது பெரிய மேஜர் ட்விஸ்டாக மாறி நின்றுருங்க அந்த எலெக்ஷனில். அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா மக்களே? ஓகே, ரைட்டு விடுங்க. ராகுல் காந்தி அரசியலை விட்டே போறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு யார் தெரியுமா சொல்லியிருக்கா, விமர்சனம் பண்ணியிருக்கா? குஷ்பு அவர்கள். கரெக்டாக டைம் பார்த்துட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. ஓகே, இது போல ஒரு விஷயம் நடக்கும், நாம ராகுல் காந்தி விமர்சிக்க கரெக்டான துணியா இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ ராகுல் காந்தி சார்ந்து பல பேர் இது போல பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? ஏங்க நீங்க வெளிநாடுகள் போய் சுற்றுப்பயணமே மேற்கொள்ளுங்க, நீங்க எப்ப இந்தியா வருவீங்கன்னா தெரியல, கேட்டா பிரதமர் மோடி அடிக்கடி கை காட்டுவீங்க, அவர் தான் ஏதோ அங்கங்க போயிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. உங்களோட கட்டுப்பாட்டின் கீழே காங்கிரஸ் வந்த பிற்பாடு இது போல விஷயங்கள் மோசமா நடந்துகிட்டு இருக்கிறதா பாஜக சைட்ல இருக்க பல பேரும் பேச ஆரம்பிச்சாங்க. பாஜக மேல இருக்க அபிமானத்தையும் தாண்டி காங்கிரஸ் என்னப்பா அவ்வளோ ஆண்டுகள் ஆண்ட கட்சி இப்படி மோசமா இருக்குன்னு இவங்கெல்லாம் ஆறுதல் கூற ஆரம்பிச்சாங்க. இப்ப அதோட நீட்சி தான் குஷ்பு அவர்கள் ராகுல் காந்தி அரசியலை விட்டு போறதுக்கு நல்ல வாய்ப்புன்ற மாதிரி இப்படி விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இதே நான் ரெண்டு விஷயமா சொல்லிடுறேன்.
ரஜினிகாந்த் அவர்களை வச்சு சுந்தர்சி அவர்கள் ஒரு படத்தை இயக்கிறதா இருந்துச்சுல, இந்த கமல் அவர்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனி கீழே அந்த ப்ராஜெக்ட்ல இருந்து தான் வெளியேறதா சுந்தர்சி அஃபிஷியல் அனௌன்ஸே பண்ணிட்டாப்ல. தமிழ் சினிமால பெரிய அதிர்வலை ஏற்படுத்தின விஷயமா அது மாறிடுச்சு. இதுக்கும் குஷ்பு அவர்கள் சொன்ன இந்த விஷயத்து என்னப்பா காரணம் கேட்குறீங்களா? குஷ்பு அவர்களுக்கு ஒரு கனெக்ட் இருக்குதுல. ஏன்னா இது போல விஷயம் பெருசாக பேசப்பட்டுச்சா சோஷியல் மீடியாவில் பல பேரும் சுந்தர்சியை டார்கெட் பண்ணி என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் அது இதுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு நபர் அநாகரிகமாக ஒரு பதிவை போட்டிருந்தாப்புல, ரஜினிகாந்த் அவர்களோட ஃபோட்டோவை போட்டு இது போல குஷ்பு அவர்கள் கூட சேர்ந்து டான்ஸ் ஆட அவர் கேட்டிருப்பாரு, இதுக்கு தான் அவர் ஒத்துக்காம வேணான்ட்டு போயிட்டாருன்னு அநாகரிகமாக பதிவை போட்டிருந்தாப்புல. அதுக்கு குஷ்பு அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆமாப்பா, உன் வீட்டுல இருந்து ஒன்றத்தை வர வச்சு அப்படி டான்ஸ் ஆடுற மாதிரி தான் இருந்துச்சு, அப்படிதான் நாங்கள் நினைச்சோன்ற மாதிரி அவங்க பதிலடி கொடுக்கவே இந்த விஷயம் பெரிய டிபேட்டாக மாறிடுச்சு. அந்த டிபேட் அடங்குறதுக்குள்ள குஷ்பு அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயம் இருக்கு பாருங்க, ராகுல் காந்தி அவர்கள் பேஸ் பண்ணி இந்த டிபேட்டும் இன்னும் பெருசாக பரபரன்னு பத்தி ஏறிய ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்க, சினிமா அரசியல் ரெண்டுத்தையும் எப்பவுமே பிரிக்க முடியாது போல இருக்கு. பிரசாந்த் கிஷோர் பீகார் எலெக்ஷன்ல தேஜஸ்வி அவர்களை நிறைய பேரை விமர்சிக்கிறதை காட்டிலும் அதிகப்படியாக விமர்சனங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது இவர் தான். பிரசாந்த் கிஷோர்னா கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பாஜக இப்ப தொடர்ந்து ஆண்டுகிட்டு இருக்காங்களே, இந்த தொடர்ச்சிக்கு காரணமா அமைஞ்ச எலெக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அந்த நாடாளுமன்ற தேர்தல். அப்ப பாஜகவுக்காக ஃபுல்லா ஒர்க் பண்ணி கொடுத்தவர் தான் பிரசாந்த் கிஷோர். இது மட்டும் இல்ல, இவர் ஒரு பார்ட்டி சார்ந்து பேக் பண்றாரு, ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அந்த பார்ட்டி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்பிக்கை பெற்றவர் வேற. இவர் போனதால ஜெயிச்சுதா இல்ல ஒரு போகாம இருந்தாலும் பார்ட்டி ஜெயிச்சிருக்குமான்றது அந்த கட்சிகளுக்கு தான் வெளிச்சம். அவ்வளோயாங்க. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்களே, அவங்களே ஒரு முறை இவரை சந்திச்சு பேசினதா தகவல் இருக்கு. அப்ப இவரு ஜெயலலிதா அவர்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்குற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. அவங்க இவர் அமிச்சிட்டு சொன்ன ஒரே ஒரு விஷயம், எனக்கு தெரியும் எப்படி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு. ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அந்த வேலையை மட்டும் தான் பார்க்கணும், அதை விட்டு எனக்கு அரசியல் சொல்லி கொடுக்குறாருன்னு அவங்க இப்போ ரியாக்ட் பண்ணதா ஒரு தகவல் இருக்கு பார்த்தீங்களா. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது இப்போதாங்க கிளியர் கட்டாக புரியுது. ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான், ஆனால் களத்தில் இறங்கி நீங்கள் மக்களோட வாக்குகளை இந்த அளவுக்கு திரட்டணும் அப்படின்னா சாதாரண விஷயமே கிடையாது. பாஜக அதை இங்கே ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஏப்பா நீ இருந்தால் மட்டும் நாங்கள் ஜெயிப்போம் நினைக்காத, நீ இல்லைனாலும் ஜெயிச்சிருப்போம் அப்படின்ற மாதிரி தான். ஆக்சுவலாக பிரசாந்த் கிஷோரோட அந்த ஜேஎஸ்பி பார்ட்டி இருக்குல்ல, இந்த பார்ட்டியை சேர்ந்து அவ்வளோ பேர் போட்டி வேற போட்டாங்க. ஆனால் முன்னிலை நிலவரங்களை பார்க்குறப்ப பூஜ்ஜியமாக வந்து நின்றுச்சு. அவ்வளோ பெரிய அடி இந்த எலெக்ஷன் உங்களுக்கு இந்த பார்ட்டிக்கு. நிதிஷ்குமார் இருக்கார்ல, அவரோட கட்சி மட்டும் ஒரு இருபத்தஞ்சு தொகுதிகளுக்கு மேலே ஜெயிச்சிட்டுமே நான் அரசியலேருந்தே விலகிடுறேன், அரசியலே பேச மாட்டேன் அப்படின்னு யார் சொன்னா? சாட்சாத் இவர் தான், பிரசாந்த் கிஷோர் தான். எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னாருங்க, சபதெல்லாம் போட்டாப்புல, அவர் மட்டும் அப்படி ஜெயிச்சிட்டாப்லனா பாத்துங்க நான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்ட்டு. இப்போ என்ன சொல்ல போறாரு? அரசியலிருந்தே விலக போறாரா, இல்ல அரசியல் பேச மாட்டேன்னு விலக போறாரா, இல்லைன்னா அன்னைக்கு ஏதோ ஒரு அட்ரினலின் ரஷ்ல பேசிட்டேன் அதை பெருசாகிறதா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க போறாரா? கடவுள் தான் வெளிச்சம். என்னன்னா தவெக மேடையில பிரசாந்த் கிஷோரை பார்த்த பல பேரும் ஆர்ப்பரிச்சாங்க. ஏய் பிரசாந்த் கிஷோர் வந்துட்டாரு, கண்டிப்பா பார்ட்டியை தூக்கி நிறுத்திடுவாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக தான் இப்ப ஆட்சியை பிடிக்க போகுது, அது காரணமா பிரசாந்த் கிஷோர் தான் இருப்பாருன்னு பல பேர் இங்க ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்களே.
அவங்கள பார்த்துங்க ரிசல்ட்டை. ஏன்னா ஒரு மாநில தேர்தலில் என்ன விஷயங்கள் நடக்குதோ அது அடுத்தடுத்த மாநில தேர்தல்கள்லையும் எதிரொலிக்கலாம் எதிரொலிக்கலாம் ஓகேவா, வாய்ப்புகள் இருக்கு. அந்த வகையில் பீகாரில் நடந்திருக்க விஷயம் தமிழ்நாடு நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா இவரை பெருசாக நம்பின பார்ட்டி இருக்குல்ல, அவங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். ஓகே, சுற்றி நாம அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் கொண்ட நபர்களை வச்சிருக்கிறது பெட்டரு, ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை மட்டும் நம்பி போகிறது வீண் விரயம், நேர விரயம் அப்படின்றத எல்லா கட்சிகளும் புரிஞ்சுக்கணும். இதுல இருந்து ஒரே ஒரு புரிதல் தெளிவாக கிடைக்கல நம்மளுக்கு. சச்சின் டெண்டுல்கர் இருக்கார்ல, அவரோட பயிற்சியாளர் எப்பவுமே சச்சின் டெண்டுல்கராக மாறிட முடியாது. அதாங்க லிட்டரலாக தெரியுது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள், பாஜகவினர் எல்லாமே இப்போ செம்ம சந்தோஷமா இருப்பாங்களே, அந்த சந்தோஷத்தை இவர் எப்படி வெளிப்படுத்துறாருன்னா, பீகார்ல ஆளும் கூட்டணியோட தலைமை இருக்குல்ல, இது மேல மக்கள் அதீத நம்பிக்கை வச்சிருக்காங்க. இதை நாங்கள் அப்பத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்லை இல்லை அப்படின்னு அப்போசிஷன் சைட்ல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்களா, பாத்துங்கப்பா எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு. ஏன்னா அதை வெளிக்காட்டுற வகையில தான் எலெக்ஷன் ரிசல்ட் அமைஞ்சிருக்குன்னு அவர் பயங்கர பெருமிதமா பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் எவ்வளோ கொதிப்புல இருப்பாங்க. ஏன்னா செம்ம அடிங்க இது. காங்கிரஸ் வாங்கின அடிகள்லேயே இது சரியான அடின்னு சொல்லலாம். காங்கிரஸோட செய்தி தொடர்பாளர் பவன் கேரா இருக்கார்ல, அவர் என்னென்ன சொல்லியிருக்காப்ல, பாஜகவுக்கு ஆதரவாக தான் தேர்தல் ஆணையம் செயல்படுது. எதிர்கட்சிக்கு வாக்களிக்கிற அறுபத்தஞ்சு லட்சம் பேரை எஸ்ஐஆர் மூலமா நீக்கியாச்சு. இதுக்கப்புறம் என்ன ரிசல்ட் எதிர்பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? இப்படிதான் ரிசல்ட் வரும். ஆட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடியே இவர் தான்ப்பா வெற்றியாளர் அப்படின்னு அறிவிச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க இந்த வேலை, எஸ்ஐஆர் வேலைன்றது. இதுக்கப்புறம் ஜனநாயகம் எப்படி பொழைக்க நினைக்கிறீங்க அப்படின்னு லிட்டரலா புலம்பி தள்ளியிருக்காப்புல. சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கட்டுமா? உள்ளார இருக்கிற கேள்விதான், நீங்களே யோசிச்சு பார்க்கலாம். ஒருவேளை காங்கிரஸ் கூட்டணி மட்டும் இந்த தேர்தலை ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த விஷயங்களை சொல்லியிருப்பாங்களா? Okay right. இதுக்கானது பாஜக சார்பில் பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஜென்யூனா தோன்ற விஷயத்த உங்ககிட்ட கேட்ட அவ்வளோதான் மக்களே. அகிலேஷ் யாதவ் இவரோட புலம்பலம் ரொம்ப ஹெவியாவே இருக்கு. என்னென்ன சொல்றாப்புல, பீகார்ல எஸ்ஐஆர் விளையாட்டு பயங்கரமா அமோகமா நடந்துடுச்சு. ஆனா இதை இதுக்கப்புறம் வேற எங்கேயும் நடக்க விடாம நாங்க பார்த்துப்போம். குறிப்பா தமிழ்நாடு, இங்க நாங்க எஸ்ஐஆர் சார்ந்து உள்ள வர்ற அனுமதிக்கவே மாட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பீகார் தேர்தலில் சதி நடந்திருக்கு, அது அம்பலமாயிருக்கு, அதனால தான் நாங்கள் இந்த அளவு சொல்றதா அவர் கிட்டத்தட்ட சதின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டாருங்க. பாஜக ஒரு கட்சி கிடையாது, அது ஒரு மோசடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இது எல்லாத்தையும் ஸ்டேட்மெண்ட்ஸை கேட்டு பாஜகவினர் இப்போ சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஓகே, வழக்கம் போல பேசுறீங்களா பேசுங்க அப்படின்ட்டு. என்ன ரியாக்ஷன் பெருசாக உங்களுக்கு வரும்னு எதிர்பார்க்குறாங்க? வாய்ப்பில்லை மக்களே. தமிழக காங்கிரஸ் தலைவரான செல்வ பெருந்தகை அவர்கள் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க செய்தியாளர்கள் கிட்ட, காங்கிரஸோட குறிக்கோள் அதிகாரத்தை சுவைக்கிறது கிடையாது, இது மக்களுக்கான இயக்கம்னு சொல்லியிருக்காரு. அப்ப எலெக்ஷன்ல எதுக்கு நிக்கணுன்ற கேள்வியும் எல்லாருக்கும் வந்துடும்ல. சரி ஓகே, வெற்றி தோல்வியை பற்றி எங்க கட்சி கவலையே படாதுங்க, இத தோல்வின்னு சொல்ல முடியாது, வெற்றி வாய்ப்பை இழந்ததா சொல்றாங்கன்னு அவர் மேற்கொள்ளிட்டு சொல்றாப்ல.
தமிழிசை அவரோட சொல்லியிருக்காங்க, ஞாபகம் இருக்கா? அந்த ஃப்ரேஸ் நல்ல ஒரு ஃபேமஸான ஃப்ரேஸ் அது. அதாவது வெற்றிகரமான தோல்வின்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அது அப்போ பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. அது போல் இந்த ஃப்ரேஸும் இதுக்கப்புறம் பேசப்படும்னு நினைக்கிறேன். ஆனால் இபிஎஸ் அவர்கள் இவங்க என்ன இப்போ சொல்கிறாங்க, ஜனநாயகத்தை காக்கிற அமைப்புகள் மேலே பழி சுமத்தப்பட்டுச்சு. யாரு காங்கிரஸ் சொன்னாங்களே, தேர்தல் ஆணையம் எல்லாம் கை காமிச்சாங்களே, அதான் சொல்கிறாப்புல. இதை செஞ்ச இந்தியா கூட்டணிக்கு மக்கள், பீகார் மக்கள் பாடம் புகட்டிட்டாங்க. பிரதமர் மோடி, அமித்ஷா அவர்கள், நிதிஷ்குமார் அவர்கள், இவங்க மூணு பேருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்னு அவர் இங்க பதிவு பண்ணியிருக்காரு. பாஜக எப்படி ப்ரோ இந்த அளவுக்கு அடிச்சுட்டே இருக்கு, ஏதாவது மோசடி நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்களை சிம்பிளா யோசிச்சு பாருங்க. நம்மளுக்கு அந்த கட்சி பிடிக்குதோ இல்லையோ, சித்தாந்தம் பிடிக்குதோ இல்லையோ, இந்த அளவுக்கு ஒரு பார்ட்டியால இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா சவுத்துல அவங்க பெருசா பண்ணிருக்கலாம்ல, அது நடக்க மாட்டதில்ல, அதை நம்ம கவனிக்க தவறிடுறோம். ஆக்சுவலாக தோக்கும் போது இது போல காரணங்கள் நிறைய முன் வைப்பாங்க. ஆனால் ஜெயிச்சிட்டாங்கன்னா இது போல விஷயம் ஒன்றத்தை பற்றி கூட பேச மாட்டாங்க. மக்களுக்கு நன்றின்னு சொல்லிட்டு சிம்பிளாக போயிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலாக பாஜகவோட வெற்றியின் ரகசியம் அப்படின்றத அவங்க ரொம்ப ரொம்ப மூடிலாம் வைக்கலங்க, அவங்க ஓப்பனாகவே காண்பிக்கிறாங்க. என்ன தெரியுமா, இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாங்களா பீகாரில் பாஜக கூட்டணி, அடுத்து வரப்போகிற எலெக்ஷன் இருக்கு பாருங்க, அதுக்கு நாளையிலேருந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் அவங்களோட வெற்றிக்கான ரகசியமே. இந்த அளவுக்கு அவங்க தேர்தலை ரொம்ப சீரியஸாக பார்த்து ஒர்க் பண்றதுனால தான் அவங்கள அடுத்தடுத்து மேலே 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 வெற்றிகளை குவிக்க முடிச்சிட்டே இருக்கு. இவ்வளவு தூரம் வந்தவங்க சவுத்துல கால் பதிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் மனப்பூர்வமா ஒத்துக்கிறேன். தமிழ்நாட்டுல கால் பதிக்கிறதா ரொம்ப கஷ்டம். ஆனா முன்னாடி பாஜகன்ற ஒரு கட்சி இருக்குன்ற விஷயம் தமிழ்நாட்டுல தெரிஞ்சவங்க எண்ணிக்கை இருக்குல்ல, அதை விட இப்ப அந்த எண்ணிக்கை அதிகமா இருக்கு. இப்படிதாங்க ஒரு ஒரு கட்சி மேல வர ஆரம்பிக்கும். யாரு கண்டா இன்னும் ஒரு ரெண்டு மூணு சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிற்பாடு பாஜகவோட காலத்தோட இங்க பெருசா பதிஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை நடக்கவே விட மாட்டோம்னு திமுக ஒரு பக்கம் ரொம்ப தெளிவா இருக்காங்க. பட் நடத்தியே காட்டுவோன்றதுல பாஜக இன்னும் தெளிவா இருக்காங்க. எப்படி எந்த அளவு போக போகுது இதெல்லாம். இதுக்கு மத்தியில பாஜக ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காங்க. இது போல டெல்லியில பிளாஸ்ட் நடந்தா அவ்வளவு பேர் உயிரிழந்திருக்காங்கல்ல, அதனால இந்த பீகார் எலெக்ஷனை நம்ம ஜெயிச்சதை கொண்டாட வேணாம்ப்பா அப்படின்னு கட்சியினர் சார்ந்து அவங்க ஒரு அறிவுறுத்தலை முன் வச்சிருக்காங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? ஜவஹர்லால் நேரு அவர்களோட நூற்று முப்பத்தி ஆறாவது பிறந்த நாள். அவரோட பிறந்த நாளான இன்னைக்கு காங்கிரஸ்க்கு எப்பேற்பட்ட இடி விழுந்திருக்கு பாத்தீங்களா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமா ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.